Welcome to Dear Foodie channel. நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா வந்து நம்ம அரிச்சந்திர கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் வந்து போயிட்டு இருக்குது. அதோட இரண்டாம் நாள் யாகசாலை பூஜை இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்னும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்கிட்ட பர்சனலாக பேசணுன்னா நான் Instagram ஐடியில் வந்து நீங்கள் வந்து டிஎம் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை பண்ணுவேன். மறக்காமல் என் ஐடியா வந்து நான் லிங்க்லேயும் நான் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், அதை பார்த்து வந்துருக்கேன். Facebookலேயும் என் கூட நீங்கள் வந்து பேசலாம். Facebookலேயும் வந்து நீங்கள் டிஎம் பண்ணால் நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன். ஓகேவா? ஆஸ் யூஷுவல் நமக்கு வந்து யூடியூப்பில் வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி விட்ருங்க. Instagramமில் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நம்ம போடுற வீடியோ வந்து ஒன்று கூட நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். ஓகே, சூப்பர். நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ரெண்டாம் நாளில் வந்து நம்ம என்னென்ன பூஜை பண்ணாங்க, என்னென்ன ஹோமத்தில் என்னென்ன பண்ணாங்கன்றத வந்து நீங்கள் அப்டேட்டாக நான் வந்து ஃபுல்லாக நான் வீடியோ நான் போட்டிருக்கேன். இது வந்து இது ரெண்டாம் நாள் வந்து முதல் கால பூஜை. நான் நைட்டு பூஜை வந்து வீடியோ வந்து நான் ஷார்ட்ஸாகவும் போட்டிருப்பேன். நீங்கள் அதையும் மறக்காமல் பாருங்கள். ஓகே.
உத்தரோடமன் புரை சீர் உமை போற்று பத்தர்கள் தம் முறை பரிசே. நமர் கொடி சிறுகொடி மேவிய மானமர் கரமுடையீரே. மானமர் கரமுடையீர் உமை வாழ்த்திய ஞான சம்பந்தர் தமிழே.
இன்னிசைக்காவலுக்கு.
ஆளரவத்து அழகாமை அணிகேழல் கொம்பார்த்த உடலவர் தொருநாதன் துணை மணனச்சேவடிக்கு ஆடரவத்து இசை. கோவிலியம் பெருமானே கம்பமரும் கண்காணி வந்த.
போற்றி, வடிவேலர் போற்றி, வைரவநாதர் போற்றி, ஏகம்பத்துரைந்தாய் போற்றி, வாசமுகா போற்றி, போற்றி. நீரில் பாலில் தயிர்
ஓம் சிவலிங்காய நமக. சிவசிவாய நமக. ஓம் சிவாய நமக. வடக்கு விளக்கு வந்தது, தென்னக வந்தது, வடக்கு வந்தது, அண்ணாமலை அண்ணாமலை அகமறியே. வடக விளக்கது விரித்தது, தென்னக விளக்கது சேருவது, தென்னக விளக்கது பரந்து கிடந்தது, தென்னக விளக்கது சக்தி பெறுவது. ஓம் காயத்ரி முத்தம் காயத்ரி காயத்ரி போற்றி. திருவாய்க்குமார் திருவாய்க்குமார் போதியே ஓங்காரமுடியே சொல்லே ஓங்காரமுடியே
பொழுது விரிவு என்று சொல்லக்கூடிய இறைவன் இந்த உலகத்தை படைக்கின்றான். இறைவன் இந்த உலகத்தை உருவாக்கவில்லை. நாம் முழுசா தெரிஞ்சுக்கணும். படைத்தல் என்பது வேறு, உருவாக்குதல் என்பது வேறு. ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருள்களிலிருந்து தயார் செய்வதற்கு பேர் படைத்தல் அப்படின்னு பேர். அப்படி இந்த உலகத்தை இறைவன் படைத்து விரித்து மீண்டும் ஒடுக்குதல் என்று சொல்லக்கூடியவர்களே ஒடுக்குதல் செய்வான். நிலம், ஆகாயத்திலிருந்து காற்று, காற்றிலிருந்து நெருப்பு, நெருப்பிலிருந்து நீர், நீரிலிருந்து மண் என்று இறைவன் விரிக்கின்றான். மீண்டும் ஒடுக்கம் என்று சொல்லக்கூடிய வகையில மண்ணானது நீரிலேயும், நீரானது நெருப்பிலேயும், நெருப்பானது காற்றிலேயும், காற்றானது ஆகாயத்திலேயும் சென்று ஒடுக்கம் என்பது நம்முடைய சித்தாந்த வாக்கு. அந்த வகையில 5 திருக்குண்டங்களை சார்ந்த அன்பர்களும் ஒவ்வொருவராக கிழக்கு, இரண்டாவது நீர் என்று சொல்லக்கூடிய தெற்கு, மூன்றாவது நெருப்பு என்று சொல்லக்கூடிய மேற்கு, நான்காவதாக காற்று என்று சொல்லக்கூடிய தெற்கு, வடக்கு ஆகிய திருக்குண்டங்கள் ஈசான திக்கில் இருக்கக்கூடிய ஆகாய திருத்தலத்திலே சென்று ஒடுக்குதல் என்று சொல்லக்கூடிய விதமாக ஒவ்வொரு நண்பர்களும் அந்தந்த திருக்குன்றத்தை சார்ந்தவர்கள் அந்தந்த மூலமூர்த்தியில ஒடுக்கம் செய்தல் என்று சொல்லக்கூடியது ஏகமாக செய்ய வேண்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஒவ்வொரு நண்பர்களும் முதலாவதாக கிழக்கு திருக்குன்றத்தை சார்ந்த நண்பர், அதைத் தொடர்ந்து ஒவ்வொருவராக.
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் கோச்சிக்காம கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங் foodies. Thank you for all.